நமது சேனலை பார்க்குற அத்தனை நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர நல்லுள்ளங்களுக்கு, இதுக்கப்புறம் வரப்போகிற சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆத்மார்த்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்கள் அனைவரின் குடும்பங்களும் சுபிக்ஷமாக வாழ எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திக்கிறேன். பிரார்த்தனை என்பதுதான் அனைவரையும் ஒரு அனுகிரகமாக வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. உங்க எல்லாருக்குமே தெரியும். கூட்டு பிரார்த்தனை கூட நிறைய இடத்துல பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட்டு பிரார்த்தனை பண்ணி அவங்க உடம்பு நல்லா ஆகணும்னுவாங்க. ஒரு குடும்பத்துல பிரச்சனை அப்படின்னா அது கூட்டு பிரார்த்தனை பண்ணி, இப்ப நம்ம கிறிஸ்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமா அதான் பண்ணுவாங்க. கூட்டு பிரார்த்தனை நிறைய பண்றது பார்த்தீங்கன்னா ஜபங்கள் வந்து கிறிஸ்தவர்கள் நிறைய பண்ணுவாங்க. நம்ம ஹிந்துக்கள்ஸ் பொறுத்த வரைக்கும் கோயிலில் நிறைய வழிபாடு, அதே நேரத்தில் வந்து கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில இருந்தே கூட சில பேருக்காக நல்லா இருக்கணும் வேண்டிப்பாங்க. முஸ்லீம்ஸ்னு அவங்க வேற மாதிரியா பிரார்த்தனைகள் எல்லாருமே வேற வேற விதத்துல பண்ணாலும் எல்லாருடைய எண்ணங்களுமே இறைவன், இறைவன் எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ண வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். இப்ப நம்ம சேனல்ல வந்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, தமிழ் வருட பிறப்பு எல்லா விஷயத்துக்கும் 12 ராசிக்கு நம்ம தனித்தனியா வீடியோஸ் போட்டிருக்கோம். சனி பெயர்ச்சி நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் நம்ம பலன்கள் சொல்லியிருக்கோம். 12 ராசிக்கு தனித்தனியா. அதாவது போன மாசம் 29/3/2025 வருடம் சனிக்கிழமை சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசி பிரவேசம் அடைந்திருக்கிறார். திருக்கணிதப்படி இப்ப மீனராசியில் இருக்கார். வாக்கிய பஞ்சாங்கம் திருநள்ளாறு கணக்குப்படி அடுத்த வருஷம் தான் சனி பயிற்சி, 2026 தான். ஜோசியருங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் திருக்கணிதப்படி பலன்கள் சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம இந்த 3 பயிற்சியும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ மே மாசம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இப்ப திருக்கணிதப்படி சனி பயிற்சி முடிஞ்சிருச்சு. இப்ப எல்லாமே 3 முடிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? மே மாசத்துக்கு அப்புறம்ன்றது பிளானட்ஸோட பொசிஷன் எல்லாமே, கிரகங்கள் அமைப்பு எல்லாமே மாறிடும். அந்த மாதிரி 3 பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற வீடியோவை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ இது, மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம மேஷ ராசிக்கு, காலபுருஷனின் முதலாவது வீடாகிய மேஷராசி மே மாசத்துக்கு அப்புறம், அதாவது ராகு கேது பயிற்சி குரு பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுதுன்னா இப்ப நம்ம சொல்ல போறோம். சனி பயிற்சி முடிஞ்சிருச்சு, அதையும் கணக்கில் எடுத்துக்கிறோம். திருக்கணிதப்படி, திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் இப்ப நம்ம சொல்ல போறோம் சனி பயிற்சியை. குரு பயிற்சி ராகு கேது பயிற்சிலாம் ஒரே மாதிரி தான், அதுல பெரிய மாற்றங்கள் இருக்காது. சரிங்களா? இப்போ நம்ம சேனலுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஒரு ஒரு வீடியோவுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைய போகுது. நிச்சயம் உங்களுக்கு ரொம்ப ஒரு அனுகிரகமா இருக்குன்னு தான் என்னால் சொல்ல முடியும். பார்க்குறவங்க எல்லாருமே தயவுசெய்து முழுமையாக பாருங்க. என்ன சொல்றேன் வரங்கிறத நீங்க கரெக்டாக பார்த்தா தான் என்னுடைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு புரியும். எல்லாருமே திருப்தி அடைஞ்சிங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ்க்கு எல்லாருக்குமே, நைபர்ஸ்க்கெலாம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. தயவுசெய்து உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பையும் மறுபடியும் கொடுக்கணும்னு மனதார கேட்டுக்கொள்கிறேன். இப்போ சேனலுக்குள்ள போகலாம். காலபுருஷனின் முதல் வீடு மேஷ ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி புரிகின்ற இடம். இந்த ராசியோட தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சூரிய பகவான் உச்சபலம், செவ்வாய் பகவான் ஆட்சி பலம், சனி பகவான் நீச்ச பலம். இது மூணு தான் நம்ம முக்கியமா கணக்கில் எடுத்துப்போம் ஜென்ரலா. ஏன்னா சூரியன் தான் பிரதானம். இந்த நவகிரகத்திலே பிரதானம் சூரியன் தான். அவரை வச்சுதானே கோள்களே இயங்குது. ஸோ அந்த சூரிய பகவான் இங்க உச்ச பலம் அடைகிறார் மேஷத்துல. அஸ்வினி நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதங்கள், பரணி நட்சத்திரத்தில் வருகின்ற 4 பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரத்தில் வருகிற 1ஆம் பாதம், இந்த 9 பாதங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த மேஷராசி. கேது பகவான் நட்சத்திரம் அஸ்வினி, சுக்கிர பகவான் நட்சத்திரம் பரணி, சூரிய பகவான் நட்சத்திரம் கிருத்திகை. அப்ப இந்த 3 கிரகங்களுடைய ராசியும் இங்க வருது. மேஷ ராசி வந்து ஆளுமை மிக்க ஒரு ராசி. இங்க பாருங்க, பரணி நட்சத்திரம் வருது இல்லையா? பரணியில பிறந்தா தரணி ஆழ்வான்னு நம்ம பேசிப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். தரணி என்பது உலகம். பரணி நட்சத்திரம் ஒரு பவர்ஃபுல்லான நட்சத்திரம். ஏன்னா சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம் அது. பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம், சுக்கிர தசனம். சுக்கிர தசை எப்படி இருக்கும் பாடுவாங்க, பிரமாதமான தசன்வாங்க. இப்ப அஸ்வினி நட்சத்திரம் ஒரு குழந்தை பிறந்தா முதல் தசை கேது தசை, பரணியில பிறந்தா முதல் தசை சுக்கிர தசை, கிருத்திகையில முதல்ல பிறந்தா சூரிய தசை. இதுதான் கணக்கு. சோ அந்த நட்சத்திராதிபதி தசையில ஒரு குழந்தை பிறகுதுன்னா அதுதான் முதல் தசையா அமையும்.
இப்ப இந்த மேஷ ராசிக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான், கேது பகவான். ராகு பகவான் மீனத்திலிருந்து இப்ப வந்து கும்பத்துக்கு வந்துட்டார். கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வந்துட்டார். அப்ப 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் ராகு பகவான். விரயஸ்தானம் 12வது இடம் என்பது மீனம் மேஷத்துக்கு. இப்ப அங்க திருக்கணிதபடி சனி பகவான், அது விரயஸ்தானம். குரு பகவான் 2ஆம் இடம், மேஷத்துக்கு 2ஆம் இடம் ரிஷபம். அப்போ குடும்பதான வாக்கு ஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடத்து நகர்றார் மிதுனத்துக்கு. இது வந்து தைரிய வீரிய ஸ்தானம் சொல்லுவோம் இந்த இடத்த. இது புத பகவான் ஆட்சி புரிகின்ற இடம் மிதுனம். அங்கே குரு மூவ் பண்றார். மீனத்துக்கு குரு ஆட்சி புரிகிற இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கார். சனி பகவான் ஆட்சி புரிகிற இடமான கும்பத்துக்கு ராகு வந்துட்டார். சூரிய பகவான் ஆட்சி புரிகிற சிம்மத்துக்கு கேது வந்துட்டார். இப்ப இது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன், சரிங்களா? இப்ப நம்ம போலாம். மேஷ ராசிக்கு இப்ப ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சனி பகவான் மீனத்துக்கு வந்துட்டார் இல்லையா? அப்ப ராசி 12ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது பொங்கு சனி ஆரம்பிக்குது. 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு பொங்கு சனி. உங்க ராசிக்குள்ளேயே அடுத்த சனி பயிற்சி உங்களுக்கு ஜென்ம சனியா வந்துடும். அதுக்கடுத்த சனி பயிற்சி பாத சனியா மாறும். இதுதான் ஏழரை சனியோட ஒரு டெபினிஷன். அப்போ மேஷத்துக்கு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தைரிய வீரியஸ்தானம், இளைய சகோதரம், தொலைத்தொடர்பு துறை, இதெல்லாம் 3ஆம் இடத்துல வரும். இங்க குரு இருக்கிறது விசேஷம் தான், தப்பு கிடையாது. உங்களுக்கு அடுத்து பிறந்தவங்க தம்பி தங்கைகள், இவங்களுடைய உறவு மேம்படும். ஏன்னா குரு வந்து சுபகிரகம். பொதுவா புதனுக்கும் குருக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நேர் எதிர் துருவங்கள் ரெண்டு பேருமே. ஏன்னா மிதுனத்துக்கு ஸ்ட்ரைட்டா 7ஆம் இடம் வந்து தனுசு, கன்னிக்கு ஸ்ட்ரைட்டா 7ஆம் இடம் வந்து மீனம். அப்ப பாருங்க, குரு பகவானும் புத பகவானும் ஸ்ட்ரைட்டா பாத்துக்கிறாங்க. 7ஆம் பார் 180 டிகிரியில பாக்குறாங்க ராகு கேது மாதிரி. அதுதான் காலபுருஷ தத்துவம். வித்யாகாரகன் படிப்புன்னா புதன், பணம் தனகாரகன்னா குரு. அதே நேரத்துல மிதுனத்துக்கு போற குரு பகவானுடைய பார்வை எப்படி இருக்குன்னா 5, 7, 9 இடங்களை பார்ப்பார். குரு பகவானுடைய பார்வை 5, 7, 9. அப்ப 5ஆம் இடம் மிதுனத்துக்கு எது? துளாராசி. அதை குரு பகவான் பார்க்கிறார் 5ஆம் பார்வையா. அது மேஷத்துக்கு 7ஆம் இடம். நல்லா புரிஞ்சுங்க. மேஷத்துக்கு 7ஆம் இடம் வந்து கலத்திரஸ்தானம், அங்க குருவோட பார்வை.
அது ஒரு விசேஷ தன்மை. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் சுபிக்ஷமா நடந்துரும். குருவோட பார்வை வருது இல்லையா? ஏழாம் இடம் என்ன? கலத்திரஸ்தானம். கல்யாணம், நண்பர்கள், பங்குதாரர்கள், கூட்டாளிகள், இதெல்லாமே ஏழாம் இடத்துல அடங்கும். அங்க வந்து துலாம் சுக்கிர பகவானுடைய வீடு, குருவோட பார்வை. ஸோ மேஷ ராசிக்கு அருமையான பொற்காலம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடிய டைம். ஃபர்ஸ்ட் விஷயம், நிச்சயமா ஒரு சுபிக்ஷமான ஒரு சுப நிகழ்ச்சிகளை குரு பகவான் நடத்தி கொடுத்துருவார் அவருடைய பார்வையால. ஏன்னா குருவோட பார்வைக்கு வந்து அவ்வளவு பலம். குரு பார்க்கில் கோடி நன்மைன்னு சொல்லலாம். அடுத்ததாக குரு பகவானுடைய பார்வை தன்னுடைய ராசியை பார்க்கிறார், தனுசு. தனுசு என்பது மேஷ ராசிக்கு 9வது வீடு, பாக்கியஸ்தானம், எதிர்பாராத திருப்புமுனை, லக்கு, அதிர்ஷ்டம், அதெல்லாம் பாக்கியத்துல வரும். அது மட்டும் இல்ல, அப்பா ஸ்தானம்னா 9ஆம் இடம், தகப்பனார் ஸ்தானம் அப்படின்றது 9ஆம் இடம். அப்ப அந்த 9ஆம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையில் தன் வீடே பார்க்கிறார் இல்லையா? அவர் வீடு தான் அது தனுசு இல்லையா? அது இன்னும் விசேஷம். அப்பாவோட உறவு மேம்படும். இப்ப அப்பாவுக்கும் பையனுக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அப்பாவுக்கும் பொண்ணுக்கு பிரச்சனைகள், அதெல்லாம் நல்லபடியா போகக்கூடிய காலம். எல்லாமே நெகட்டிவ் பூரா பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணுவார் குரு. அது போல எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத திருப்பங்கள், ஒரு சொத்துக்கள், எதிர்பாராத ஒரு சொத்துக்கள் வந்து சேர்றது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் போகலாம். பாக்கியம்னா அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் எந்த ரூபத்தோனா வரும். ஒரு வேலை கிடைக்காம இருக்கு, திடீர்னு கிடைச்சிரும். ஒரு தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மந்தமா இருக்கும், திடீர்னு அந்த தொழில் பெரிய லெவல்ல கொண்டு போயிடும். எல்லாருடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கும்? வருமானத்துல இருக்கும். அந்த வருமானம் யாரு? குரு தான் தனகாரகன். அப்ப அது இன்னும் விசேஷ பலம் உங்களுக்கு கொடுப்பார். இது போக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கும்பம் 11வது இடம் மேஷத்துக்கு, அதையும் குரு பகவான் 9ஆம் பார்வையா பார்க்கிறார். அப்ப இன்னும் விசேஷம், லாபம், பணம் கொட்டும். பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், சொல்லிக்கிட்டே போலாம் மேஷத்துக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு கேளுங்க, அங்க ராகு வேற உட்கார்ந்துருக்காரு இல்லையா? 11ல ராகு, லாபஸ்தானத்தை ராகு இருந்தா விசேஷங்க. பணத்தை அள்ளி கொடுப்பார். ராகு போல கொடுப்போம் இல்லை. எந்த ஒரு ஜாதகருக்குமே 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல ராகு பகவான் இருந்தார்னா பண வரவு பஞ்சமே இருக்காது, பணம் வந்துகிட்டே தான் இருக்கும். எந்த தொழில் செய்தாலும் சரி, எப்படிப்பட்ட உத்தியோகத்தாலும் சரி, உங்களுக்கு கையில வந்து இருப்புகள் இருந்துட்டு இருக்கும். சுத்தமா கரையில கொண்டு போக மாட்டார். ஏதாவது ரூபத்துல ராகு உங்களை நல்ல வழியில கொண்டு வந்து, ராகு விட பொதுவா வந்து விரிவுபடுத்துவாரு, நிறைய செலவுல கொண்டு போய் விட்டுருவாரு, தேவையில்லாத விஷயம் மாட்டி விட்டுருவாரு, அது வேற. ஆனா பண விஷயத்துல குறை வைக்க மாட்டார், கொடுத்துக்கிட்டே இருப்பார். கொடுக்கக்கூடியதுதான் ராகு. அப்போ குருவோட பார்வை எப்படிலாம் அமைது பாருங்க உங்க ராசிக்கு. அதே மாதிரி உங்க ராசியின் 2வது இடம் ரிஷபத்தை சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையா பார்க்கிறார் மீனத்திலிருந்து. சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 3, 7, 10. அப்ப ரிஷபத்தை 3ஆம் பார்வையா பார்க்கிறாரு மீனத்திலிருந்து. அதுக்கப்புறம் 7ஆம் பார்வையா கன்னியை பார்க்கிறாரு.
அதுக்கப்புறம் 10ஆம் பார்வையா தனுஷை பார்க்கிறார். அப்ப மேஷ ராசிக்கு 2ஆம் இடமான ரிஷபத்தை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்? குடும்ப தன வாக்குஸ்தானம். பொதுவா சனி வந்து தான் பார்க்கிற இடத்த கஷ்டப்படுத்திடுவாருன்னு தான் நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு இடத்த பாழ்படுத்திடுவாருன்னு. அப்படி கிடையாது. ஒரு இடத்த வந்து அவர் ஒரு இடத்த சனி பகவான் பார்வை பார்க்குதுன்னா அது வந்து அவர் கரெக்ட் பண்றாருன்னு அர்த்தம். நீங்க நெகட்டிவா இருப்பீங்க, தப்பு பண்ணா ஒரு கோபம் வந்துடும். தவறுகள் மட்டும் நீங்க செய்தீங்கன்னா சனி பகவானோட தண்டனை தப்பிக்கவே முடியாது யாரா இருந்தாலும். நேர்மை என்பது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. நேர்மையான வழியில போங்க பாருங்க, சனி பகவான் நிச்சயம் உங்களை கை தூக்கிட்டு வருவார். அவர் பேரை நீதிமான் தான். அப்ப குடும்பம் தான வாக்கு ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அந்த வீடு யாரு? சுக்கிர பகவானோட வீடு. சுக்கிர பகவான் ரெண்டு வீடு, ஒன்னு ரிஷபம், ஒன்னு துலாம். துலாம்ல தான் சனி உச்சபலம் பெறுறாரு. அதுக்காக ரிஷபத்துல எதுங்க, ரிஷபத்துல நட்பு பலம் இருக்கு, க்ளோஸ் தானே, ரெண்டுமே அவர் வீடு தானே. அப்போ ரெண்டாம் இடமான குடும்பதான வாக்குஸ்தானத்தை சனி பகவான் மூணாம் பார்வையில பாக்குறதுனால அந்த இடம் வலுப்பெறும். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் இதெல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா தனம்ன்றது பணம். ஆல்ரெடி குரு பகவான் 11 பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? அப்ப வருமானத்தை பெருக்க தான் போறாரு. சனி வந்து கெடுத்துட மாட்டாரு, பயப்படாதீங்க. சனி பகவான் வந்து மேஷராசிக்கு பொறுத்த வரைக்கும் நீச்ச பலம். ஆனா அவர் பார்வை எங்க பாக்குறாரு? ரெண்டாம் இடம் ரிஷபத்தை பார்க்கும்போது என்ன அது? குடும்பஸ்தானம் வலுப்பெறப்போகுது, பணம் கொட்ட போகுது உங்களுக்கு. அருமையா நினைச்சு பார்க்க முடியாது திருப்பமுனை மேஷராசிக்கு பொறுத்த வரைக்கும். அதே நேரத்துல உங்க ராசிக்கு ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்தை சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையில பாக்குறாரு. அது கொஞ்சம் ப்ராப்ளமான இடம் தான். கன்னின்றது ஆறாம் இடம் இல்லையா மேஷத்துக்கு, புதனோட வீடு. அங்க நீங்க ஆறாம், அதாவது புதன் தசை நடக்குதுன்னா மேஷராசிக்காரங்க யாருக்காவது தயவு செஞ்சு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி தசை நடக்குதுன்னாலே டஃப். அதுலயும் மேஷராசி யாரு? செவ்வாய் பகவானோட வீடு. செவ்வாய்க்கும் புதனுக்கும் சுத்தமாகாது, ஸ்ட்ரைட்டா பகை. எப்படி சனி பகவானும் சூரிய பகவானும் அதே மாதிரிதான். மேஷ லக்னம் கன்னி ராசி இல்ல மிதுன ராசி. அப்படி இல்லைன்னா இப்ப மிதுன லக்னம் மேஷ ராசி, அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி ஆப்போசிட்ல லக்னமும் ராசியும் செவ்வாய்க்கும் புதனுக்கும் சுத்தமா ஆகாது, படாத பாடுபடுவாங்க அந்த மாதிரி லக்ன ராசிக்காரங்களாம் ஆப்போசிட்ல இருக்கும்போது. ஏன்னா சிந்திச்சு செயல்படுறவர் புதன், வித்யாகாரகன் இல்லையா அவரு. இந்த செவ்வாய் எப்படின்னா எடுத்தோன்னு அடிதடி தான், பேச்சே கிடையாது, வீச்சு தான். அந்த மாதிரிதான். ஒரு பெரிய ஆளுமை கெப்பாசிட்டினா அது செவ்வாய் தான். கமாண்டர்னு வாங்களேன், அதெல்லாம் செவ்வாய் தான். ஒரு நாட்டை நிர்வகிக்கணும்னா யாரு? ராஜாக்கள் கிடையாது. ராஜாக்கள் வந்து ஆர்டர் போடுவாங்க, அதை நிறைவேற்றாது. தளபதி, சேனாதிபதி, அதுதான் செவ்வாய்.
கிங்குனா சூரியன் ராஜா இல்லையா, சேனாதிபதி செவ்வாய். அப்போ சூரியனும் செவ்வாயும் சேரும்போது பலம் அதிகமா இருக்கும்னுவாங்க. அதான் மேஷத்துல. ஸோ இப்போ ஆறாம் இடம் வந்து அவ்வளோ நல்லது கிடையாது சனி பார்வை பார்க்கறது. அதே நேரத்துல புதன் தசை நடந்துக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. முடிஞ்ச அளவு தேவையில்லாத விஷயத்தை தலையிடாதீங்க. ஏன்னா ஆறாம் இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா நெகட்டிவ் சம்பந்தப்பட்டது. ருண ரோக சத்ருஸ்தானம், வம்பு வழக்கு சண்டை சச்சரவு, இதெல்லாம் சனியோட பார்வை. அது வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆக்கிடுவாரு. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்குங்க இந்த விஷயத்துல மட்டும், புதன் தசை நடக்கிறவங்க பொதுவாவே, சரிங்களா? அடுத்தது உங்க ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் இல்லையா, அதை சனி பகவான் 10ஆம் பார்வையா பார்க்கிறார் தனுசு. ஏற்கனவே ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் 3 7 10ன்னு. இப்ப அவர் 10ஆம் பார்வையா அவங்க 9ஆம் இடத்தை பாக்குறாரு. ஏற்கனவே அந்த 9ஆம் இடத்தை யாரு? குருவும் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப பாருங்க, தனுசு ராசிய குரு 7ஆம் பார்வையா பாக்குறாரு, சனி பகவான் வந்து அவருடைய 10ஆம் பார்வையா பாக்குறாரு இல்லையா? அப்ப பாருங்க என்ன ஆகும், அந்த 9ஆம் இடம் பவரா தான் இருக்கும், பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் சனியோட பார்வை இங்க எதுவும் பிரச்சனை பண்ணாது. நட்பு கிரகம் சனியும் குரு பகவானும். அது போக சனி பகவான் இப்ப உட்கார்ந்து இருக்கிற மீனராசி குருவோட வீடு. அதே நேரத்துல குருவோட பார்வை வேற இங்க படுறதுனால பயப்பட தேவை கிடையாது. சோ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் இன்னும் வலுப்பெற போகுது. சனி பகவானும் வலுப்பெற வைப்பார் உங்களை. அப்ப என்ன ஆகுது, சனியோட பலமும் உங்களுக்கு பவர்ஃபுல்லா தான் இருக்க போகுது. அந்த 6ஆம் அதிபதி தசை நடந்தா மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. புதன் தசை நடக்கிற மட்டும் மேஷராசி கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, மற்றபடி பயப்பட தேவையில்லை. அதே நேரத்துல ராகு பகவான் 11ல வராரு இல்லையா, 5ல கேது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது சிம்மத்துல. பூர்வ புண்ணியம் என்ன, சிம்மம் யாரு? சூரிய பகவானோட வீடு. அப்ப இந்த சூரிய பகவான் வருஷ பிறப்பு அப்ப ஒரு மாசம் மேஷத்துல இருக்க போறாரு, சித்திர மாசம். அப்புறம் அப்படியே ரிஷபத்துக்கு போறாரு, ஆவணி மாசம் ஒரு சிம்மத்துக்கு வந்துருவாரு. முதல் ஒரு 4 மாசத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்காது, சித்திரை வைகாசி ஆணி ஆடி வரைக்கும். அப்புறம் அவர் அங்க போறாரு பாத்தீங்களா, அப்பதான் கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா கேது பகவானோட போய் சூரிய பகவான் சேரும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்களா, கிரகணங்கள்லாம் ஏற்படும். கண்டிப்பா அந்த செப்டம்பர்லாம் கிரகணம் வரும். ஏன்னா கேது பகவான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு கேதுவோட பவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்ப்பங்கள் சாயா கிரகங்கள் இல்லையா, கண்ட்ரோலே பண்ண முடியாது. இந்த 7 கிரகங்களும் ஒண்ணுமே பண்ண முடியாது. சூரிய பகவானே அப்படியே பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல ராகு பகவான் சொல்லுவோம் ஜென்ரலா. அதே மாதிரிதான் சந்திரன் பூமி கேது பகவான். கிரகணங்கள் ஏற்படுறதே இவங்க தான். பூமியும் சூரிய சந்திரங்களை மறைக்கிறதே ராகு கேது தான். அப்ப பலம் பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம் ஒரு வீடியோல. ஸோ ராகு பகவான கேது பகவானெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கண்ட்ரோல் பண்ண, ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம், நாக சர்ப்ப தோஷம் நிறைய நம்ம படிச்சிருக்கோம். தோஷங்கள்ல மெயினே இவங்க வந்துருவாங்க. அதே மாதிரி லக்னத்துல ராகு இருந்தா 7ஆம் இடத்துல கேது.
அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தா எட்டாம் இடத்துல கேது, சொல்லிக்கிட்டே போகலாம். சர்ப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான கிரகங்கள். சர்ப கிரகங்களோட தோஷங்கள் இருக்கக்கூடாதுன்னா நீங்க வழிபடக்கூடிய ஒரே தெய்வம் சிவபெருமான் தான். சிவனை நீங்க வழிபட வழிபட தான் இவங்களோட தோஷங்கள் உங்களுக்கு குறையும். அப்போ காலாஸ்திரிக்கு போறாங்க, அது பரிகார ஸ்தலம். காலாஸ்திரி என்ன? ராகுகேதுவோட பரிகார ஸ்தலம் தான் காலாஸ்திரி, வாயு ஸ்தலம் இல்லையா? அதை தாண்டி எப்படின்னு பாத்தீங்கன்னா காலாஸ்திரி போக முடியாத எவ்வளவு பேர் இருப்பாங்க, பரிகாரம் பண்ண வசதி எவ்வளவு பேர். பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மனசுல சிவனை நினைங்க. பூசலார் கேள்விப்பட்டிருப்பீங்க, இங்க சென்னையில திருநின்ற ஊர், அங்க பூசலார் வந்து ஒரு கோவிலே கட்டியிருக்காரு, புராணத்துல படிச்சிருப்போம். தன்னோட மனசுல சிவனை கோயில் கட்டினாராம் பூசலார். அது மாதிரி இறைவனை நீங்க மனசுல நினைச்சாலே நிச்சயம் உங்களுக்கு அனுகிரகம் கொடுப்பார். நம்ம கர்மம், நம்ம பாவங்கள், புண்ணியங்கள், எதுவும் புண்ணியங்கள் நமக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு போகணும், அதுதானே நடக்கணும். பாவங்கள் நம்மளோட கழிஞ்சு போயிடணும். பாவங்கள் எதுவுமே நம்ம மூதாதையர்களோட பாவங்கள் ஏதாவது இருந்தா கூட நம்மளோட முடிச்சுக்கணும். நம்ம அடுத்த சந்ததிக்கு தொடரக்கூடாதுன்னு எல்லாரோட பிரார்த்தனை இருக்கும். அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்ன? சிவனை வணங்கணும். பகவானே எங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வேணா கொடு, அதை தாங்கக்கூடிய சக்தியை கொடு, தொழிலை நல்லா நடத்து, வருமானங்களை கொடு, உத்தியோகத்தை நல்லா எங்களை உத்தியோகம் பண்ணவை, அங்கேயும் நல்லா உத்தியோகத்துக்கு தகுந்த ஊதியங்களை கொடுக்க ஏற்பாடு பண்ணு. அதே நேரத்துல எங்க மனசை நல்லபடியா வை, கூடுமானால தவறுகள் செய்யாம எங்க மைண்டை நல்லா கண்ட்ரோல் பண்ணு. இப்படி நிறைய விஷயங்களை நம்ம பகவான்கிட்ட பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ண பண்ணதான் அவர் குளிர்வார். பகவானுடைய மனசு குளிர்ந்து போச்சுன்னா நம்ம லைஃபே வேற மாதிரி மாறிடும். ஸோ அப்ப எல்லாமே ஃபோக்கஸ் எப்படின்னா சிவனை வணங்கும் போது தான் இந்த ராகு கேது தோஷங்கள் குறையும். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வர கேது கொஞ்சம் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். பூர்வ புண்ணியத்துல பொதுவாகவே கேது இருந்தாருன்னா பாவ கிரகங்கள் இல்லையா, சர்ப கிரகங்கள், அதனால கொஞ்சம் பூர்வ புண்ணியம் பாதிக்கப்பட்டிருக்கும், பாதிக்கப்படும். ஆனா நீங்க பயப்படாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு தனி சிறப்பு இருக்கு. கேது பகவான் வந்து ஒரு இடத்துக்கு வராருன்னா நிச்சயமா அவங்கள ஒரு நல்வழிப்படுத்துவார். 7 வருஷம் கேது தசையை கடந்தீங்கன்னா 20 வருஷம் சுக்கிர தசை, 18 வருஷம் ராகு தசையை கடந்தீங்கன்னா அடுத்து 16 வருஷம் குரு தசை. இப்படிதான் இருக்கு தசாபுக்தி பாத்தீங்கன்னா. இப்ப என்ன ஆகும்? சர்வ கிரகங்கள் ஒரு கிரகங்களை கடத்தீங்கன்னா அடுத்தது வரப்போற தசை நல்லா இருக்கும்னு அர்த்தம். இதுல 7 வருஷத்துல ரொம்ப ஷார்ட், 18 தான் ரொம்ப பெருசு ராகு பகவான். 7 வருஷம் கேதுவை கடந்துட்டீங்கன்னா சுக்கிர தசை, சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிட்டு அவருடைய தசாபுக்தி நல்லா அமைஞ்சிருச்சுனாலே லைஃப் ஸ்டைலே வேறங்க, லைஃப் ஸ்டைலே வேற. இதுல சுக்கிர தசை வராத நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா யார் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். இப்ப சூரிய தசையில பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் சுக்கிர தசை வராது. சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, அதிகபட்சமா இந்த 3 பேருக்கு கண்டிப்பா வராது. ராகு தசையில கொஞ்சம் பேருக்கு வரும், கொஞ்சம் பேருக்கு வராது. மற்ற தசைக்காரங்களும் வந்துருவாங்க கொஞ்சம் ஆவரேஜா. ஏன்னா 120 வருஷம் ஆயுள் பலம். இதுல சூரிய தசை 6, சந்திர தசை 10, செவ்வாய் தசை 7, ராகு தசை 18, குரு தசை 16, சனி தசை 19, புதன் தசை 17, கேது தசை 7, சுக்கிர தசை 20. இப்படி வரும்போது பாத்தீங்கன்னா சூரிய தசையில ஒரு குழந்தை பிறக்குதுன்னா சுக்கிர தசை 114 வயசுல வரும், சான்ஸே கிடையாது. அப்படிதான் நான் சொல்றேன் உங்களுக்கு, ஆவரேஜ் கணக்கு தான் நான் சொல்றேன். ஸோ குரு தசையில பிறந்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க சுக்கிர தசையை நீங்க வரலாம், சான்ஸ் இருக்கு. மற்றபடி சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசைக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. ராகு தசை பாதி பாதி சான்ஸ், 50-50 தான், அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கலியுகத்துல நம்ம வந்து ஒரு 50 வயசு இருந்து 60 வயசு வர்றதே பெரிய விஷயம். நீங்க 50 வயசு வாழ்ந்துட்டீங்கனாலவே அடுத்து நீங்க 60 வயசு வர போறீங்க பாரு. இந்த 10 வருஷம் ஒரு ஒரு வருஷமே போனஸ் லைஃப் தான். 50க்கு அப்புறம் 51 ஒன்னா போனஸ் ஒரு வருஷம், அப்படிதான் கணக்கு. 60 முடிஞ்சிட்டீங்க, சஷ்டியப்த பூர்த்தி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 70 வரைக்கும்னா பீமரத சாந்தி. அப்ப 60 to 70 ஒரு ஒரு மாசமா உங்களுக்கு போனஸ். இது ஒரு கால்குலேஷனே இருக்கு. அப்புறம் 70 தாண்டிட்டீங்க, 80 வரைக்கும் வர போறீங்க, ஒரு ஒரு வாரமும் போனஸ் 80 வரைக்கும். 80க்கு அப்புறம் ஒரு நிமிஷம் ஒரு போனஸ். இதுதான் தெய்வம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அனுகிரகம். அப்ப ஆயுள் பலம் நல்லா இருக்கணும்னா சனி பகவான் அவர் தான் ஆயுஷ்காரகன். சனி பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சிட்டாலே நம்ம, ஏன்னா சிவனோட அனுகிரகம் கிடைச்சிரும். ஏன்னா அவரோட சிவன் வந்து எதுக்காக நீதிமான சனி பகவானை வச்சிருக்காரு? காலபுருஷ தத்துவப்படி 10 11 லாபஸ்தானம் தொழில்ஸ்தானம் ரெண்டுமே அவர் தான். மகரம் கும்பம் அவர்கிட்ட தான் கொடுத்திருக்காரு சிவன். நிர்வகிக்கிற தன்மை அவர் தான். எந்த தொழில் நீங்க பண்ணாலும் இப்ப நம்ம சொல்லுவோம், ரியல் எஸ்டேட் பண்ணா செவ்வாய், அதே இந்த பினான்ஸ் பண்றாங்கன்னா சுக்கிரன், நிறைய நம்ம பிரிச்சு வச்சிருப்போம். அதே மாதிரி ஒரு கல்வி ஸ்தாபனம் நடத்துறாங்கன்னா புதன், ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் நடத்தினா அதுக்கு செவ்வாய், இப்படி சொல்லுவோம். ஆனா எந்த தொழில் பண்ணாலும் டோட்டலா காலபுருஷ தத்துவப்படி தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதினா சனி பகவான். அதான் அவர் தான் கர்மகாரகன். சோ பாவ புண்ணிய கணக்கை நிர்ணயம் பண்றதே சனி பகவான் தான். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. அவர் மனசு வச்சாதான், அதான் சொல்லுவாங்க, சனியை போல கொடுப்போனும் இல்லை, சனியை போல கெடுப்போனும் இல்லை. 30 வருஷம் ஆகுது ஒரு ராசி மண்டலத்தை சுத்தி வர்றதுக்கு. மேஷ ராசியில 2.5 வருஷம்னா அப்படியே ரிஷபம் 2.5, கடைசியா மீனத்துல 2.5 முடியும் போது 30 வருஷம் முடியும். அதான் சனி பகவானுடைய, அதான் சொல்லுவாங்க தெரியுமா, 30 வருஷம் வாழ்ந்தனும் இல்ல, 30 வருஷம் கட்டணும், அதான். சோ அப்ப என்ன ஆகுது இந்த பயிற்சிகள்? சனி பகவான், ராகு கேது பகவான், அதே நேரத்துல குரு பகவான், இவங்க 3 பேருமே மேஷராசியை பொறுத்து நல்ல ஒரு அமைப்பா தான் அமையறாங்க. மற்ற கிரகங்களை பத்தி நீங்க எடுத்துக்க வேண்டாம். எடுத்துக்க வேண்டாம்னா எடுத்துக்க வேண்டாம்னு அர்த்தம் கிடையாது. அவங்களாம் ஷார்ட் பீரியட். இப்ப சந்திரனா 2.25 நாள், சந்திராஷ்டமம் தெரியும்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, உஷாரா இருங்க.
இந்த புத பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாசம், 1.5 மாசம், 2 மாசம் மாறிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க அந்த அந்த இடத்துக்கு வர மாதிரி நீங்க பலன் கொடுப்பாங்க. அதிகமான டைம்னா சனி பகவான் 2.5, அடுத்து 1.5 வருஷம் ராகு கேது, 1 வருஷம் குரு, சந்திரன், சூரியன். சூரியன் பார்த்தீங்கன்னா லக்னம். இப்ப நம்ம ஜாதகம் எழுதும் போது லக்னத்தையே சூரியனை வச்சு தான் நம்ம கணிக்கிறோம், ராசியை சந்திரன் வச்சு கணிக்கிறோம். இதை நான் முதல்ல சொல்லியிருப்பேன் சில வீடியோஸ்ல. அதனால மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 3 பயிற்சி முடிஞ்சிருச்சுன்னா ஒரு நல்ல ஒரு மே மாசத்துக்கு அப்புறம் நிச்சயமா ஒரு அபரிதமான வளர்ச்சி தான். ஆனா 7 நாள் சனி நடக்குதுன்னு பயப்படாதீங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா உங்க ராசிக்கு ஒரு நீச்ச பலம் தான். அதே நேரத்தில் இப்ப இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா மீனம், திருக்கணிதப்படி தான் சொல்றேன் நான். மீனத்துல இருக்காரு இல்லையா, மீனம் என்பது குரு பகவானோட வீடு. சோ தன்னுடைய நட்பு கிரகமான குரு பகவான் வீட்டுல சனி பகவான் இருக்கும்போது 7 நாள் சனியில பாதிப்புகள் இருந்தாலும் ரொம்ப பெரிய பிரச்சனை கொடுக்க மாட்டார். அதே நேரத்துல ஃபர்ஸ்ட் ரவுண்டு கொஞ்சம் ஒரு லைட்டா டஃபா இருக்க மாதிரி தெரியும். செகண்ட் ரவுண்ட்ல ஓரளவுக்கு நீங்க தப்பிச்சிருவீங்க. பொதுவாகவே 7 நாள் சனி தேர்ட் ரவுண்ட்ல தான் பாதிப்புகள் அதிகமா இருக்கும். அவரோட பாதிப்பை தேர்ட் ரவுண்ட்ல தான் கொண்டு போவார். ஃபர்ஸ்ட் 1 2ல விட்டுருவார். அதை கூட நீங்க என்ன பண்ணலாம், நீங்க நேர்மையான வழியில போறீங்க, அதே நேரத்துல நிறைய தான தர்மங்கள் பண்றீங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கவங்க நிறைய நீங்க உதவிகள் செய்யறீங்க, படிப்புக்கு செலவு ஹெல்ப் பண்றீங்க, ஒரு ரோட்ல பெருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க பாருங்க, கடல்நீர் ஊழிகள், இவங்களுக்கெல்லாம் டிரைனேஜ் அள்ளுறவங்க நிறைய பார்த்துருப்போம். அவங்களாம் நிறைய நீங்க செய்யுங்க. துணிகள் வாங்கி கொடுங்க, ஒரு கம்பளி வாங்கி கொடுங்க, தீபாவளி பண்டிகை ஏதாவது அவங்களுக்கு செய்யுங்க, காகங்களுக்கு உணவு வைங்க, விலங்குகளுக்கு உணவு வைங்க, பைரவருக்கு நிறைய நாய்களுக்கெல்லாம் உணவு வைங்க, நிறைய பண்ணுங்க. கர்மா நீங்க இந்த மாதிரி பண்ண பண்ணதான் உங்க கர்மா குறையும். 2 ரூபா 1 ரூபா பிஸ்கட் வாங்கி ஒரு நாய்க்கு போடுங்க, புண்ணியம். தண்ணி குடிக்கிற தண்ணி வைங்க, எங்காவது வீட்டுங்கள, பிளாட்ல வீடுங்கள மாடி மேல வைங்க, தண்ணி வைங்க. நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கிறேன். நிச்சயமா அது வைங்க. தண்ணி குடிக்க குடிக்க அந்த நிறைய பறவைகள் மேல வானத்துல சுத்துது இல்லையா, எங்க இறை கிடைக்கணும் அதை தேடிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம பண்ணதான் நம்மளுடைய கர்மா குறையும். நம்ம அடுத்த ஜெனரேஷன் செஞ்சு வைக்கிற போற புண்ணியமே இதுதான். நம்ம சேர்த்து வைக்கிறது எதுவுமே நம்ம ஜெனரேஷன், நம்ம பசங்க அறிவாளியா இருக்காங்கன்னா நம்ம சேர்த்து வைக்கலாம், அவங்க சம்பாரிச்சுப்பாங்க. நம்ம பசங்க சரியில்லைன்னா தான் நம்ம சேர்த்து வைக்கிறது கூட காப்பாற்ற திறமை இல்லைன்னா தான் வேற ஒருத்தனுக்கு போயிடும். ஸோ நம்ம என்ன வேண்டிக்கணும் கடவுள்கிட்ட, நல்ல அறிவை கொடு குழந்தைகளுக்கு, நல்ல எண்ணங்களை கொடு, அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், நல்லா படிக்கணும், நல்ல உத்தியோகம், நல்ல தொழில், நல்ல மனைவி, குழந்தைகள், இப்படிதான் எல்லாருமே வேண்டிக்க போறோம். ஸோ நம்ம புண்ணியங்களை தேட தேட தான் நம்ம பாவ கணக்கு குறைஞ்சு புண்ணிய கணக்கு ஏறிட்டே போகும். அதனால நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு புண்ணியங்களுமே நாளை உங்களுடைய சந்ததிக்கு நீங்க செய்ய போற ஒரு அருமையான ஒரு விஷயம் சொல்லலாம், சொத்துன்னே சொல்லலாம், விஷயம் இல்லை, அருமையான சொத்துன்னே சொல்லலாம், ப்ராப்பர்ட்டினே சொல்லலாம். வீடு வாசல் பணம் பேங்க் பேலன்ஸ் தான் தாண்டி இதுதான் உண்மையான ப்ராப்பர்ட்டி. அதனால மேஷராசிக்கு நிச்சயம் இந்த 3 பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு திருப்புமுனை தான்.
ஒரு அனுகூலமான ஒரு டைம் தான். ஆறாம் அதிபதி திசை புதன் திசை நடக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. மற்றபடி நிச்சயமா மேஷராசிக்கு ஒரு அபிரிதமான ஒரு வளர்ச்சி தான். எல்லாம் வல்ல எம்பெருமான் சிவபெருமானின் அனுகிரகத்தால மேஷராசிக்காரங்க அனைவருக்கும் வருகிற மே மாதத்திற்கு அப்புறம், இந்த ஏப்ரல்ல புது வருஷம் பிறகுது, மே மாசம் அடுத்த 2 பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி முடியுது. ஸோ நம்ம மே மாசத்துக்கு அப்புறம் தான் இப்போ சொல்றது எல்லாமே நடக்க போகுது. நிச்சயமா ஒரு அபிரிதமான வளர்ச்சியா இருக்கும். எல்லா விதத்திலும் ஒரு அனுகூலமான இது. வியாபாரம், தொழில், கல்யாணம், குழந்தை பாக்கியம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, கார் வாங்குறது, சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்க தெய்வ வழிபாடு எவ்வளவுக்கு எவ்வளவு குலதெய்வ வழிபாடு, தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமா ஒரு அபரிதமா வளர்ச்சி இருக்கும். முக்கியமா நீங்க முருகப்பெருமான் வணங்கு. செவ்வாய் மேஷராசிக்காரங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமை முருகனை, இப்ப முருகன் கோயில பூரா இப்ப கூட்டம் தான். டியூஸ்டே ஆனா இடம் கிடையாது, அப்படி ஆகி போச்சு. டியூஸ்டே அன்னைக்கு தான் கும்பிடணும்லாம் கிடையாதுங்க. இறைவனை கும்பிடுறது 4 நட்சத்திரமே கிடையாது. என்னைக்கு வேணா கும்பிடலாம். நீங்க கோவில் என்னைக்கு ஃப்ரீயா இருக்கு அன்னைக்கு போய் சாமி கும்பிடுங்க. கூட்டத்துல போய் கும்பிட்டா தான் அன்னைக்கு, அப்படிலாம் கிடையவே கிடையாது. நிறைய பேர் அந்த எண்ணத்தை வச்சிருக்கீங்க. எவ்வளோ கோயில் சும்மா இருக்கிற கோயிலாம் இருக்குது. அதனால முருகப்பெருமான வழிபட வழிபட நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபிரிதமா வளர்ச்சி இருக்குன்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்தித்துக் கொண்டு மேஷராசி நேயர்கள் அனைவருக்கும் சனி பகவான், குரு பகவான், ராகுகேது பகவானுடைய அனுகிரகங்கள் பரிபூர்ணமா கிடைக்க மனதார பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.